Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ் PKL12 தான். டபங் டெல்லி ஹியூஜ் மார்ஜினில் யூ மும்பை ஜெயிச்சிட்டாங்க. அதை பற்றி கொஞ்சம் பேசுவோம். பிக் வின் தான் சொன்னோம். 19 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் த்ராஷ்ட் you Mumba. And இந்த you Mumba எதிராக தான் நம்ம 9 பாயிண்ட் லீடு எடுத்து தோத்தோம். என்ன பண்ணுறது? ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு கோச்சு ஃபசலு அண்ட் ஆஷு மாலிக்கும் வந்தார். And brilliant performance Ashu Malik. அது மாதிரி நான் சரி அவ்வளோ வியூஸ் இதுக்கு போகிறதுல எங்களுக்கு டைமும் கிடைக்கிறதில்ல. பட் நிறைய பேர் வந்து பேசுங்க பேசுங்கன்றனால தான் ஆஃபீஸ் லஞ்ச் டயத்தில் உங்களுக்கு கடகடன்னு நான் பேசுகிறேன், புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனிவே, எங்கெங்கே முடியுமோ எல்லா வீடியோவும் நாங்கள் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்களும் எனக்காக பிடிக்குதோ இல்லையோ, கிரிக்கெட் வீடியோ நிறைய போட்டிருக்கோம், போய் லைக் போட்டு கமெண்ட் எதாவது போடுங்க. அப்போ தானே எனக்கும் ஒரு எந்தூசியாசியம் இருக்கும். இது பியூர்லி ஸ்பெஷலி ரிஷப் பந்த்னு ஒரு ஐடிலேருந்து ஒருத்தர் கேட்டார். இன்னும் நிறைய பேர் 4-5 ஐடியில் கேட்டாங்க. அதனால தான் அவசர அவசரமாக இதை நான் பேசுகிறேன். எனிவே, டைம் இல்லை தான். இப்போ தமிழ் தலைவாஸ் இதுவரை பற்றி பேசி ஆகணும். ப்ரிவ்யூ ஜெய்ப்பூருக்கு எதிராக அண்ட் இந்தியா மேட்ச் இருக்குது இன்றைக்கி, ஸ்ரீலங்கா கூட ஃபைனல் இருக்குது. So many things right. விஷயத்துக்கு வந்துடும், அருகாதங்கிறீங்களா? ஏ இந்த match very important for Dabang Delhi. ஏன்னு கேட்பீங்க. போன மேட்ச் பாட்னா பைரேட்ஸில் தோத்துட்டாங்க. ஆமாம், 3 பாயிண்ட் 33-30. இது அவங்க பர்ஃபார்மன்ஸும் ஒன் சைடடாக. ஆஷு மாலிக் 23 பாயிண்ட்டுங்க. அவரோட கேரியர் பெஸ்ட்டு, PKL பெஸ்ட்டே இது 23. கூட ஒருத்தர் நீரஜ் நர்வால் 7. அந்த பக்கம் சந்தீப் குமார் பாட்னா பைரேட்ஸில் இருந்தவர் அவர் தான். அவர் சுதாகர் தாங்க மாட்டிட்டார். அங்கேருந்து வெளில வந்து இந்த சந்தீப் இங்கே 11 பாயிண்ட் எடுத்தார். அனில் அதான் அதிக பணம் கொடுத்துருத்தாங்களா, அவர் ஒரு 3 பாயிண்ட். சப்ஸ்டியூட்டாக நம்ம அல்லூர் சதீஷ் வந்தார் செகண்ட் ஹாஃபில் 23வது நிமிஷத்தில் அமைச்சாங்க, அவர் 2 பாயிண்ட் எடுத்தார். இதுதான் பாயிண்ட்டுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு போய்டும். அதான் மெயினாக நிறைய பேர் கேட்டது. ரைட், ஃபஸ்ட்டு கோச்சுட்டு என்ன கேட்டான்னு கேட்டு ஃபசலோ ஆஷு அப்புறம் பார்ப்போம். கோச்சை கேட்டாங்க. அப்புறம் கோச் டீம் வந்து ரொம்ப டாமினேட்டிங்காக விளாண்டாங்க, அக்ரெசிவாக விளாண்டாங்க. ஸ்பீடு பக்கடா செகண்ட் ஹாஃப்மே என்ன சொன்னீங்க அப்படின்னா, ஸ்பீடாக விளாண்டாங்க, என்ன சொல்லி கொடுத்தா அப்படின்னு கேட்டாங்க. சொன்னால், ஆமாம் போன மேட்ச் நாங்கள் தோத்த லாஸ்ட் செகண்டில் தான் தோத்தது, மேஜர் மிஸ்டேக் நடந்துருச்சு. அவர் பழி அவரே ஏற்றுக்கிறார், நான் தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிள், பிளேயர் ஆல்சோ ரெஸ்பான்சிபிள். ஜெயிச்ச மேட்சாக கடைசியில் வந்து விட்டோம். இந்த மேட்ச்சில் நான் ஆல்ரெடி ஃபசலு சுர்ஜித் சிங் ஆஷு மாலிக்கிட்ட சொன்னேன், ஃபைட் டில் the last, ஈஸியாகவே எடுத்துக்காதீங்க, 40 நிமிஷம் முடிகிற வரைக்கும் ஃபைட் பண்ணோம், எவ்வளோ பெரிய மார்ஜினாக இருந்தாலும் சரி வின்னு மஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அமிச்சு அதை கரெக்டாக பண்ணாங்க பசங்கன்னாரு. நல்லா வந்து கேட்குறதுக்கு வெரி குட். அப்புறம் நம்ம சுல்தான்ட்ட வந்துடுவோம். சுல்தான்ட்ட அப்புறம் ஃபசல் ஏற்கனவே யூ மும்பாக்கு விளாண்ட அது ஒரு அட்வான்டேஜாக, அவங்கள பற்றி நான் சீக்கிரட்லாம் வந்து சொல்லிட்டேன்னு தமாஷா கேட்டாங்க, டிப்ஸ் ஏதாவது கொடுத்தேன் அவங்களுக்குன்னு. ஒரு பயங்கர மெமரிங்க ஃபசலுக்கு. அவர் சொன்னார், நான் you Mumba விளையாடி 5-6 வருஷம் ஆகுது, I played U Mumba 5-6 years before. எல்லா பிளேயருமே ரிட்டையர் ஆகிட்டாங்க, manager change, coach change, everything change அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். எல்லாரும் சிரிச்சாங்க, ஆஷு மாலிக் சிரிச்சார். நான் இப்போ பியூர்லி டபங் டெல்லி 100% நான் டபங் டெல்லி பிளேயர். எங்கள் திங்கிங்கெல்லாம் எப்படி டீமை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணுன்னு தான். அப்வியஸ்லி எனக்கு you Mumba மேலே ஸ்பெஷல் ரெஸ்பெக்ட் உண்டு, அந்த ரெஸ்பெக்ட் எப்போதுமே இருக்கும். பட் இது மேட்ச், அந்த 40 மினிட்ஸ் வந்து எங்களுக்கு this is our match, நாங்கள் ஜெயிச்சிட்டோம், we are very happy ஜெயிச்சதுக்கு அப்படின்னாங்க. அப்புறம் இன்னொன்று கேட்டாங்க, டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படியே கம்ப்ளீட்டாக உல்டா கத்தியா பாய், உல்டா ஆகிட்டீங்களா, மாற்றிட்டீங்களா, என்ன பண்ணீங்க அப்படி செகண்ட் ஹாஃப்லன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், சி வெரி இம்பார்ட்டன்ட், ஸ்டார்டிங்கில் விளாடணும், இன்னும் கண்ட்ரோல் பண்ணி வச்சோம் ஃபஸ்ட்டு. அப்புறம் செகண்ட் ஹாஃபில் தான் நானும் சுர்ஜித்தும் முடிவு பண்ணோம் வேறு மாதிரி அட்டாக் பண்ணலான்னு, டேக்கிள் பண்ணலான்னு. அது நீங்கள் மேட்ச்லேயே பார்த்துருப்பீங்க. அதனால் எங்களுக்கு ஈஸியாக போயிடுச்சு மேட்ச் ஜெயிக்க. அதுவும் இல்லாமல் ஆஷு மாலிக் இருக்கும்போது எங்களை எல்லா மேட்சுமே ஈஸி தான்ட்டார். ஒருவர் அங்கே நைஸாக வெக்கத்தில் சிரிச்சார் ஆஷு மாலிக். அதாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. அவங்க இப்போ நம்பர் 1க்கு போயிட்டாங்க. யார்? டபங் டெல்லி 7 மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. நம்ம பாயிண்டே மொத்தமே 6 தான், 7 பாயிண்ட் கூட இல்லை நம்மளுக்கு. அவங்க 7 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு தேவாங்க 109 பாயிண்ட்டு. நம்ம இதே நீங்களாம் தான் சொன்னீங்க ஒரு one match wonder sir, one season, அடுத்த சீசன் விளையாட மாட்டார்னு. அவர் போய் 100 எடுத்துகிட்டு அங்கே போய் உட்காந்துருக்காரு. இப்போ Ashu Malik, injured Ashu Malik 106 point second பொசிஷனில், டீம் நம்பர் 1 வந்துடும். மெயின் ஆஷு மாலிக் கேப்டன். அவரை கேட்டாங்க. வழக்கம் போல் உங்களை 2-3 லைன் ஹிந்தியில் சொல்லிடுறேன், பிடிக்காதவங்க வந்து அப்படியே போயிடலாம், அப்புறம் புலம்பக்கூடாது. ஹிந்தியில் பேசாத, ஆனால் ஹிந்தியில் என்ன பேசுனாங்கன்ற அர்த்தம் மட்டும் புரியணும்னு எதுக்குங்கிறேன் நான். தெரிஞ்சு என்ன பண்ண போகிறீங்க, போயிடுங்க. யார் யார் கேட்டாங்களோ அவங்களுக்காக தான். ரைட் சொன்னாங்க. அப்புறம் கமால் கர்தி ஆப்லோ அப்படின்னு கேட்டாங்க இவங்க ஆங்கரை. கேரியர் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிகேஎல், உங்கள் பிகேல்லே உங்களுக்கு இது பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸு, எப்படி இதெல்லாம் கொஞ்சம் சொல்கிறது மற்றவங்களும் கற்றுப்பாங்களே அப்படின்னு ஒரு மைண்ட் வாய்ஸ் அப்படின்னு அவங்க கேட்டாங்க ஆங்கரு. அவர் சொன்னாங்க, Ashu Malik फीलिंग तो अच्छा है और आपने देखा होगा टीम कैसे परफॉर्म कर रही है, अच्छी के लिए टीम और ऑफेंस भी और डिफेंस भी। पिछला मैच के बारे में सोच के आए थे हम, क्योंकि हाफ टाइम के बाद हम लोगों ने बहुत गलतियां की, वो गलती आज रिपीट नहीं करना था, तो इसी सोच के साथ हम लोग आए थे। டக்குன்னு ஆமாம் என்ன சொன்னார்னா, எஸ் ஃபீலிங் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்களே மேட்ச் விளாடும்போது பார்த்துருப்பீங்க, எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க, நல்ல பர்ஃபார்மன்ஸ், அஃபென்ஸ் அண்ட் டிஃபென்ஸ் ரெண்டுமே நல்லா விளாண்டாங்க. போன மேட்ச் தோத்ததில் எனக்கு நிறைய பாடம் கற்றுக் கொடுத்தது. நான் எப்போதும் சொல்கிறதான், நீங்கள் ஜெயிச்சா எதுவுமே success will not teach you anything. Defeat தான் உங்கள் வாழ்க்கையில் எவன் கீழே விழுறானோ அவன் எவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்கிறானோ அவன் நிறைய கற்றுப்பான். சக்ஸஸ் இருந்து கூட நிறைய பேர் இருப்பான் ஜாலரா அடிக்க, உன்ன மாதிரி உண்டா பிரமாதம் ஆ நோ. சக்ஸஸ் கிட்ட நீங்கள் எதுவுமே கற்றுக்க முடியாது. Defeat only will teach you. அதாவது அவரும் சொன்னார், தோல்வியில் தான் நாங்கள் கற்றுக்கிட்டோம். போன மேட்ச்சு ஜெயிச்ச மேட்சை செகண்ட் ஹாஃப் நிறைய மிஸ்டேக் பண்ணி தோத்துட்டோம். அது பண்ணக்கூடாது, நல்லா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு ஓ கல்தி நெய் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்தோம். அந்த கல்தி நாங்கள் பண்ண அந்த மிஸ்டேக், அதனால் ஜெயித்தோம் அப்படின்னாரு. நானும் உங்களுக்கு எப்போவுமே சொல்கிறது தான், 3 விஷயம். Accept the mistake, learn from the mistake, don't repeat the mistake. இது ஸ்போர்ட்ஸ் இல்லை, எல்லாத்துக்கும் உங்கள் வாழ்க்கைக்கே உதவும். என்னடா சமுத்திரகனி மாதிரி பேசுகிறாங்க நீங்கள், அதுதான் உண்மை. பிடிக்காதுன்னா சொல்லுங்கள் உங்கள் ஒப்பீனியனை. ரைட். அப்புறம் கேட்டாங்க, உங்கள் அம்மா வந்தாங்க பிறகு பார்க்கறதுக்கு பர்ஃபார்மன்ஸ் அப்போ அப்படின்னு கேட்டாங்க. எப்படி இருந்தது உங்களுக்கு ஃபீலிங்னு சிரிச்சார். இதுவே அவங்க எங்கள் அம்மா இல்லை, அவங்க மேரி புவாத்தின்னாரு. அது அவங்க ஆண்டா ஜெய்ப்பூர்லேருந்து வந்தாங்க என் மேட்ச் பார்க்கறதுக்கு. கேட்டாங்க, நீங்கள் வந்து கடைசியாக முகத்தில் இருக்க மாஸ்க்கை எடுத்துட்டியே, ஏன்னா எப்போதும் ஒரு ஸ்பைடர் மேன் அந்த மாதிரி தான் இருப்பார், முகத்தில் அன்ஃபார்ச்சுனேட்லி அடிபட்டதுனால கேட்டாங்க, இப்போ தான் முகத்தை ஃபுல்லாக பார்க்குறோம், நல்லா இருக்குது பார்க்கறதுக்குன்னாங்க.
ரிமூவ் பண்ணிட்டேன் மாஸ்க்குன்னு. அவர் சொன்னார், ஆமாம் 13 நாள் ஆச்சு இன்ஜுரி ஆகி, அண்ட் இப்போ பெட்டராக இருக்குது. அண்ட் மோரோவர் நான் ப்ரொடெக்ஷனுக்காக தான் மேட்ச் அப்போ அது போட்டுக்கிறேன், திருப்பி அங்கே அடிபட்டதுன்னா பட்ட இடத்துல போடுவாங்க, அதை தான் அவர் சொன்னார், திருப்பி அடிபடாதுக்காக அந்த ப்ரொடெக்ஷன் போட்டேன்னாங்க. அப்புறம் கேட்டாங்க கடைசியான கேள்வி உங்கள்கிட்ட, டீம் நம்பர் 1 வந்துருச்சு, எப்படி இருக்கு உங்கள் ஃபீலிங்? எல்லாருமே அவர் சொன்னார், ஆமாம் எல்லாருமே ஹாப்பி, டீம் ஜெயிக்கும் போது எல்லாரும் ஹாப்பி தானே, நீங்களே பார்த்தீங்க மேட்ச் அப்போது எல்லாரும் ஈவன் மேட்ச் பார்க்க வந்தவங்களும் they were very happy and confidence ஹையாக இருக்குது இந்த ஜெயிச்சதுனால. ஸோ போக போக இந்த கான்ஃபிடென்ஸ் நாங்கள் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சிட்டார். இதான் அவர் சொன்னது. பசங்களா நீங்கள் கேட்டணும்னு சொல்லிட்டேன். எனக்காக நீங்கள் பார்க்க இன்னொரு சேனல் இருக்குது எனக்கு, பாலா ஸ்பீக்ஸ்னு. யார் யார் இதை கேட்டீங்களோ அங்கே போயிட்டு அதில் நிறையா வீடியோ இருக்கும் லேட்டஸ்ட், அது ஒரு ரிவ்யூ போட்டிருக்கேன். பிடிக்குதாலே லைக்கு கமெண்ட் எதாவது போட்டு ஷேர் பண்ணி விடுங்க எல்லார்ட்டையும். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. இன்னொரு வேலை சந்திக்கிறேன். Thank you so much.